Sindhu Bhairavi next week new promo. ஆறுமுகத்தை சஞ்சய் போட்டு அடி அடின்னு அடிச்சிட்டு இருக்காங்க. ஆறுமுகம் இருந்துட்டு இங்கே பார், தேவையில்லாமல் என்கிட்ட பிரச்சனை பண்ணிட்டு இருக்க, என்னை விட்டுரு அப்படின்ட்டு வழியில கத்திக்கிட்டு இருக்காங்க. டே உன்னை நான் சும்மா விட மாட்டேன்டான்றாங்க. ஃபர்ஸ்ட் நாளே நான் கூப்பிட்ட போது வந்திருந்தா இவ்வளோ பிரச்சனை வந்திருக்காது. ஆனால் நீ நான் அவ்வளோ சொல்லியுமே வராமல் என்கிட்டயே நீ ஆட்டம் காமிச்சது தானே, இன்னைக்கு நான் உன்னை விடவே போகிறது இல்லடா அப்படின்ட்டு சொல்லிட்டு பயங்கரமாக அந்த இடத்துல ஆறுமுகத்தை போட்டு அடி அடின்னு அடிச்சிட்டு இருக்காங்க. ஆறுமுகம் வழியில் ரொம்பவே கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்ப பைரவி வந்து ஆறுமுகத்தை அந்த நிலைமையில பார்த்துட்டு ரொம்பவே கஷ்டப்படுறாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு சஞ்சய் போட்டு ஆறுமுகத்தை அடி அடி நடிச்சு உடம்பு ஃபுல்லாவே காயமாயிருக்கும். ஆறுமுகம் ஏன் இப்படி ஆயிருக்க நீ அப்படின்னு உடஞ்சு போறாங்க. உடனே சஞ்சய் கிட்ட போயிட்டு, சஞ்சய் நீ பண்றது கொஞ்சம் கூட சரியில்லை, எதுக்காக ஆறுமுகத்தை இப்படி அடிச்சிருக்க, மிருகத்தை போட்டு அடிக்கிற மாதிரிலாம் அடிச்சிருக்க, இங்க பாரு பைரவி, உன் புருஷனை இப்படி விட்டனேன்னு சொல்லிட்டு சந்தோஷப்படு, ஏன்னா அவன் பண்ண தப்புக்கு அவனை கொண்டு போட்டா கூட கேட்க யாரும் இல்லைன்றாங்க. என்ன நினைச்சு நீங்க பார், கேட்க நான் இருக்கேன்றாங்க. ஆறுமுகத்துக்கு ஒன்று நான் வருவேன், அதை விட்டுட்டு எப்படி செஞ்சு நீ அடிக்கலான்றாங்க. உன்னால என் ஃப்ரெண்டுன்னு சொல்ல எனக்கு அசிங்கமா இருக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு சஞ்சயை ரொம்பவே கேவலப்படுத்திட்டு இருக்காங்க பைரவி. பைரவி அப்படி பேசுறது சஞ்சய்க்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. நீ என்னை என்ன வேணும்னாலும் நானே பைரவி, நான் உன்னை அடியாம விட மாட்டேன், கண்டிப்பா ஆறுமுகத்தை உன்னை பிரிக்காம விட மாட்டேன்னு ஒரு முடிவில் இருக்காங்க. அடுத்தடுத்து வரக்கூடிய ப்ரெமோல என்னெல்லாம் பரபரப்பான விஷயங்கள் நடக்க போகுது நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். Thank you.